மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் 4-5 வருடமாக தொடர்ந்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பலாபலங்களில இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது கார்த்திகை மாதம் வாழ்க்கையில் ஒரு நன்மை வராதா என்று ஏங்கியவருக்கெல்லாம் ஒரு தீபத்து திருநாளாக அமையுமா என்றெல்லாம் கேட்பவர்களுக்கெல்லாம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நான் சோழி பிரசன்னத்தில் சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். திருத்தணியில் அமைகின்ற அந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு துணையாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. பிறக்கின்ற இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பே குருவோடு சந்திரன் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை தருகின்றார். குரு சந்திர யோகம் என்பது சகட யோகம் என்று அர்த்தம். சகட யோகம்னா என்ன? சக்கரம் தானே. வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் அமையுமா என்பதை நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பொறுத்த வரைக்கும் சந்திரன், ரிஷபத்தில் பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையை அடைந்திருக்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் கடகத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார். கன்னி கேதுவில் இருக்கின்றார். துலாமுல சூரியன் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். விருச்சிகத்தில் புதனும், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார்கள். அதே நேரத்தில் மீனத்தில் ராகு இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிதுன ராசி மிருகசீரிஷம் 3, 4, திருவாதிரை புனர்பூசம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் கவனிக்கல. கொஞ்சம் நிதானம் தாங்க. ஏன்னா சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே எல்லாத்தையும் சொல்லிடாம படிப்படியாக நீங்கள் பார்ப்பது ஒரு மனதில் ஒரு தெளிவையும் தன்னம்பிக்கையும் தரும். இப்போ சோழி பிரசன்னத்தின் மூலமாக மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாதம். கடந்த காலத்தின் கசப்புகள் எல்லாம் வளர்ந்து நிகழ்காலத்தில் ஒரு நன்மை கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைப்பதற்கான சூழ்நிலைத்தான் கிரக நிலையை காட்டுகின்றன. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலகீனமாக இருந்தாலும் கூட சில கிரகங்கள் வக்ரமானாலும் கூட சில நன்மைகளை தரத்தக்கது தான் சில ராசிகளுக்கு. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான். குறிப்பாக சொல்லப்போனால் 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை ஒரு நல்ல யோகத்தை தரப்போகிறார். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டே பிரிஞ்சு இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, இதன் காரணமாக சிலர் பிரிந்தே கூட இருந்துக்கலாம். அவர்களெல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு நல்ல மனமாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகின்றார் மிதுன ராசிக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி 7-10க்கு உரிய குரு 12ஆம் இடத்தில் இருப்பதும் அவர் வக்ரம் பெற்றிருப்பதும் எதிர்பாராத நன்மையை செய்யும். அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரை மிதுன ராசியை பக்கத்து தன்னுடைய பார்வையை திருப்பவில்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் ஒரு அருமையான நாள் இந்த கார்த்திகை மாதம். பாருங்களேன், ராசிக்கு 7-10க்குரியவன் தான் குரு 12ஆம் இடத்துல இருப்பதும் அவர் வக்ரம் பெற்று இருப்பதோட எதிர்பாராத நன்மைகளை செய்ய அவர் பார்க்கின்றார். இவருடைய குரு மட்டும் நன்மை செய்தால் நல்ல ஒரு யோகம் என்று சொல்வேன். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் தடைபட்டு போன சுப நிகழ்வுகள் எல்லாம் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் புதிய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையும் குரு பகவான் அமைத்து தருவார். ஆறுக்கு உடையவன் தானே செவ்வாய். கடகத்தில் அவர் நீசம் அது பெறுவதனால என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு, கடகத்தில் அவர் நீசம் பெறுவது எதிரிகளுடைய தொல்லை குறையும். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுடைய கூட நாம யாரு கூடயும் கெடுக்கலை, யாரையும் ஏமாத்தல, ஆனாலும் எதிரிகளை விதியோ விடையோ உருவாகின்றார்கள். அந்த எதிரிகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது மன ரீதியான விதிகளையும் தான் சேர்த்து சொல்கின்றேன். அந்த எதிரிகளை எல்லாம் முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் தருகிறார். எதிரிகளுடைய தொல்லைகளையும் குறைக்கின்றார் செவ்வாய் வக்ரத்தின் காரணமாக. செவ்வாய் நீசமாக வாக்குஸ்தானத்தில் இருப்பதாலும் திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதே நேரத்தில் அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்கள், தீயணைப்புத்துறை, காவல்துறை, நீதித்துறையில் அரசியல் இருக்கக்கூடியவர்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகின்ற பேச்சில் எச்சரிக்கையாக இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நில சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க. நீங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீசம், புரிந்து கொள்கின்ற தன்மை சற்று குறைவாக இருப்பதனால யாரையும் எளிதில் புரிந்து கொள்வதன் காரணமாக சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பொறுமையும் நிதானத்தையும் இந்த கார்த்திகை மாதத்தை கைக்கொள்வீர்களானால் செவ்வாயான நற்பலனையும் பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை செவ்வாயே அமைத்து தருவார். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் பலகீனமாக இருந்து அது நிலையிலிருந்து மாறுகின்றார். நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் பலகீனம் ஆகக்கூடாது. அந்த பலகீன நிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம். பலம் வாய்ந்த சூரியனும் உங்களுக்கு நற்பலனை இந்த கார்த்திகை மாதம் தர தயாராக இருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அல்லவா, ஆத்மகாரன் ஒரு மனிதன் கலங்கி இருக்கும் பொழுது கவலையோடு இருக்கும்போது, திகைத்து நிற்கும் பொழுது, தெய்வ பலமும் குறைகின்ற பொழுது நம்முடைய பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள், அந்த முன்னோருடைய ஆசை கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு நன்மை தெரியும். ஏன்னா வாழும்போது நம்ம அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அதனால இந்த உடலை விட்டு உயிர் நீங்கிய பொழுது நம்மை புரிகின்றது தன்மையை தரக்கூடியவன் தான் சூரியன். அப்படிப்பட்ட அந்த சூரியன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால ஆரோக்கியம் திருப்தியா இருக்கும். அதுதானே இந்த சுவரை அதை சொல்வாங்கல்ல, ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னா இந்த உடம்பு நல்லா இருக்கணுங்க. 1000 சம்பாதிச்சு என்ன புள்ளிங்க. அதனால தான் சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்று பெரியவர்கள் சொன்னினால். ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த குறைபாடு, மருத்துவம் சார்ந்த செலவுகள் எல்லாம் மட்டுப்பட்டு படிப்படியாக குறையும். காரணம், சூரியனை பொறுத்த வரைக்கும் சுபபலம் பெற்று சந்திரிக்கின்ற கார்த்திகை மாதம் மிதுனராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக சனி பகவான் சனி பூரண பலத்துடன் சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இவன் கொடுப்பதை எவன் தடுக்க முடியாது. இதனால சனியினாலே எந்த பலனும் நீங்க அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டம் அது மாறும். சனி வக்ர நிவர்த்தி அடைந்த ஒரு காலகட்டம். சனி பகவானை பொறுத்தவரை பூரண பலத்துடன் சஞ்சரிக்கின்றார். பணிகளில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். களத்திரக்காரனும் சுக்கிரனும் சுபபலம் பெறுவதனால புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரை நீடித்து வந்த வம்பு வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கவலைகள் குறைகின்ற ஒரு சூழ்நிலையையும் நல்ல மாற்றத்தையும் இந்த கார்த்திகை மாதம் தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் கூட சூரியனும் சுக்கிரனும் அனுகூலமாக இருப்பதனால அந்த குரு பகவான் தரக்கூடிய அந்த நிலையை மாற்றும். குறிப்பாக சொல்ல போனால் ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு நிலை, புதனால் தனலாபம் உண்டு. ஒரு நல்ல இடம் வாங்குவதற்கோ பொன்பொருள் சேர்ப்பதற்கோ சரியான காரியங்கள் கல்லம் இந்த கட்டம். நல்ல காரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் தான். 7, 10 இடங்களுக்கு அதிபதி குரு. குரு வக்கரம் பெறுவது என்னை பொறுத்த வரைக்கும் நன்மைதான். எடுத்த முடிவுகளை வெற்றி தரும். சொன்னேன் அல்லவா, தொல்லை தந்த உங்களுக்கு பிரச்சனையாக இருந்த அரசு துறையில, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில இருந்த அந்த பகைவர்கள் எல்லாம், சத்துருக்கள் எல்லாம் அதாவது மகுடி கண்ட பாம்பு போல விலகி செல்கின்ற ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். செவ்வாய் கும்பத்தில் சனியை பார்க்கின்றார். 6 ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி மீது அவரது பார்வை படிவதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்கு அமையும். என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு. முருகனுடைய ஆலயம் சென்று செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால, பலமிழந்து இருப்பதனால, வக்ரமாக இருப்பதனால அருகில் உள்ள முடிந்தால் திருத்தணி அறுபடை வீட்டில் ஒரு வீடு ஆகிய திருத்தணி முருகன் ஆலயம் சென்று வழிபடுவதும், அதாவது திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வதும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.